இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஆத்துக்கு வந்திருக்கோம். இங்க நம்ம வந்து காலை நனைக்கிறதுக்கும் நம்ம மீன் பிடிக்க போறோம்.
ஜாலி மீன் பிடி
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க. நம்ம குறவை மீன், நெத்தி மீன், அப்புறமா வவ்வா மீன், நத்தை, அப்புறம் நண்டு, அப்புறம்
நல்லா ஓடு. இது பாத்தீங்கன்னா பாலாறு. இங்க நிறைய தண்ணி தேங்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம ஊர்ல இருக்க இருக்கிறதுலயே பெரிய இது.
கெளுத்தி கெளுத்தி, வவ்வா.
மீன் அவ்வளவா சீக்கிரமா வராது ஆக்சுவலா.
இறங்கலாமா?
இறங்கிடலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
வா, குட்டி குட்டி ஃபிஷ்ஷா இருக்குதே. என்னைக்கு வளருது இதெல்லாம்?
இங்க பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வா வா வா, ரொம்ப ஜாலியா இருக்குப்பா. மீன் பிடிச்சி இதுல தொட்டியில திரும்ப போய் விட போறோம் நாங்க. எல்லா மீனும் பிடிக்க போறோம். எல்லாரும் வாங்க, சும்மா ஜாலியா இருந்துட்டு போலாம், சாப்பிடலாம், சூப்பரா இருக்கலாம். மீன் குழம்புன்னா சரியான குழம்பு வச்சு ஊத்துறேன், சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இப்போ ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஆயாவோட டயலாக் வந்து எப்படி இருக்கும்னா, ஃபிஷ்ஷை பிடிச்சி மீன் தொட்டியில விடுறோம்னு. இதே எங்க அப்பா மாலை போடலன்னா ஃபிஷ்ஷை வறுத்து சாப்பிட போறோம்னு சொல்லியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வறுத்து சாப்பிடுறது ஒரு பக்கம்னா குழம்பு வச்சிருவேன் சரியா. சாதம் போட்டுன்னு நல்லா சாப்பிட்டா அப்படி தேன் மாதிரி இருக்கும்.
அப்படியா?
ஏம்மா நீ உன் செப்பல் மட்டும். ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும்பா. நானா நான் தண்ணியில குதிப்பேன்ப்பா. தண்ணியில நானே தண்ணியில குதிப்பேன், அவ்வளவுதான்.
ஆஹா ஆஹா, வண்டி அழுக்காயிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க நினைக்கிற போலாம் வராது. அது அங்கங்க இருக்கும், சின்ன சின்னதா டிரான்ஸ்பரண்டா இருக்கு மீன் ஆக்சுவலா. அது நல்லா இருக்கும் பார்க்க. இந்த பாருங்க, இங்க சின்ன சின்னதா தண்ணி இருக்கும், அதுல மட்டும் காலிச்சிடாது, ஏன்னா அதுல கொஞ்சம் டர்ட்டியா இருக்கும். வாவ்!
எல்லாத்துக்கும் நல்லா.
நீங்க பீச்ல எல்லாம் பாத்தீங்கன்னா வாட்டர், ஆஹா, பீச்ல எல்லாம் வாட்டர் ப்ளூ கலர்ல இருக்கும்.
அங்கெல்லாம் ரொம்ப கலீஜுமா.
ஆனா நம்ம ஆத்துல வாட்டர் டிரான்ஸ்பரண்டா, கால் அப்படியே உள்ள இறங்குது.
நல்ல சுத்தமான தண்ணிமா.
ஐயோ
சுத்தமான தண்ணி இது. அவ்வளவு அழகா இருக்கும். அப்படியே பத்துன்னு கூட உருண்டலாம், அப்படியே பத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்க ஆத்துல 3 செஷன்ஸா பிரிக்க போறோம். ஃபர்ஸ்ட் செஷன் என்னன்னா தண்ணியில கொஞ்ச நேரம் விளையாடலாம். செகண்ட் செஷன் என்னன்னா நம்ம மீன் பிடிக்கலாம். தேர்ட் செஷன் இங்க இருக்க அழகான ஷெல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பண்ண போறோம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் செஷனுக்குள்ள போலாம் வாங்க.
கமான் போலாமா?
ஆயா உட்காரக்கூடாது, இங்க தண்ணியில மட்டும் நினைச்சீங்கன்னா அவ்வளவுதான்.
கொஞ்ச நேரமா, கொஞ்ச நேரமா இப்படி உக்காந்து எழுந்துக்கலாமா?
நோ No no no.
மீன் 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 ஓடி போச்சு, ஓடி போச்சு.
ஏ சும்மாவே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நடிப்பு. நீங்க நடிப்பு அரக்கன் கேள்விப்பட்டிருக்கீங்க. நடிப்பு அரக்கி யார் தெரியுமா? இதோ உங்கள் லதாஸ்ரீ, நடிப்பு அரக்கி.
நான் இப்போ புடி, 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 புடி. சிட்டா. பாலாறு இது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆறு எங்கிருந்து வருதுன்னு எனக்கு சுத்தமா ஐடியாவே இல்ல. ஆனா கிளியரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகா இருக்கு.
இது பாலாறுமா இது?
எங்கிருந்து இது பேர் பாலாறு, ஆனா எங்கிருந்து வருது தெரியாது.
தெரியாதுன்னு இல்ல, குடியாத்தம், பள்ளிக்கொண்டா, அப்புறமா
அது என்ன இது, அது என்ன இப்படி யாருன்னா அடிக்க போறீங்களா இப்படி?
குடியா.
ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த பக்கம் ஆந்திரால இருந்து வருது ஃப்ரெண்ட்ஸ். யாரை ஏமாத்துறீங்க? குடியாத்தம்ல இருந்து வருதா? ஆந்திரால இருந்து வருது இது.
ஆஹா, ஆந்திராக்காரர்கள் தான் தண்ணியே கொடுக்க மாட்டேன்றானுங்களே. ஐயோ, நெஞ்சிரும் நெஞ்சிரும் அப்பா நெஞ்சிருவாரு.
அந்த டோர்ல மாட்டி கொசு வராம இருக்கிறதுக்கான நெட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஆனா நாங்க மீன் பிடிக்கிறதுக்காக எடுத்துன்னு வந்திருக்கோம். வாங்க போய் பிடிக்கலாம். ஹாய் வாங்க. இந்த பால் இங்கே வைங்க, நம்ம விளையாடலாம். வாங்க, நான் போட்டுருங்க.
இதுல போட்டுடா. எத்தனை வந்துடுறேம்மா?
சரி, எடுத்துன்னு வந்துருங்க.
எந்த வாரத்துல போடலாம் சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வரும்போதே இங்க நிறைய மீன் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்ப இங்கே
ஸோ I guess இங்க போட்டா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த ஓரமா, இந்த ஓரம் போடு, போடுமா போடுமா, புடி புடி புடி.
இந்த சைட் பிடிங்க. தெரியுதா உங்களுக்கு? வாங்க.
வாங்க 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 வாங்க.
உள்ள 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 இன்னும் தூக்குங்க.
ஐயோ பிடிச்சு.
உங்களை வச்சு இந்த மண்ணு கூட பிடிக்க முடியாதாயா?
என்ன பிடிக்கிறியா?
ஆயா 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 பிடிங்க ஆயா. ஒரு மீன் வருது ஆயா. என்ன ஆயா நீங்க கான்சென்ட்ரேட்டே பண்ண மாட்டீங்க.
இருமா, அப்படியே டக்குன்னு போடுமா.
நீங்க சரியாவே பிடிக்க மாட்டீங்க. ஒழுங்கா வாங்க.
ஒண்ணு அந்த பக்கம் நீ இழுத்துக்கோ. அண்ணன்
மாட்டி மாட்டி தூக்குங்க, அந்த சைடு தூக்குங்க.
சீக்கிரம் பாப்பா. கையெடு கையெடு கையெடு. அது என்ன மீன்? சீக்கிரம் எடு எடு. ஐயோ இருப்பா இருப்பா.
ஆயா ஆயா தண்ணியில விடாதீங்க ஆயா.
ஆ கவர்ல போட்டுட்டு வா.
இது வாங்க.
இந்த பாரு ரெண்டு
ரெண்டு ஆயா, அந்த சைடு தூக்குங்க ஆயா நல்லா.
பெருசா இருக்குதுப்பா இது. என்ன ஏய் எப்படி எடுக்கிற?
அழுத்தாத.
அப்படி அல்லு.
இந்த சைடு வந்துச்சு பாரு. அங்க இல்ல இது.
எங்க டக்குன்னு பிடி.
இது உள்ள போடு. இரு இரு.
உனக்கு பிடிக்க தெரியல, விட்டுரு.
எங்கடா பாட்டு? தோது புடி புடி குச்சியில போடுறா.
போடுறா டக்குன்னு.
ஏய் கீர்த்தி.
இந்த குச்சியிலே
ஃப்ரெண்ட்ஸ், நான் 3 கேட்ஃபிஷ் பிடிச்சோன்னே, இது பாத்தீங்கன்னா 4வது கேட்ஃபிஷ். தூக்குங்க. தெரிதா? தெரிதா ஃப்ரெண்ட்ஸ்? நம்மளுடைய 4வது கேட்ஃபிஷ். அப்படியே வாங்க கவருக்குள்ள போடலாம்.
இல்ல பட்டாதான் கொஞ்சம் இதுவா ஒரு இது ஓட்டு பாருப்பா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க பாருங்க, பாத்தீங்களா?
வாங்க நம்ம இதை கவர்ல எடுத்துன்னு போய் விடலாம்.
இதோ, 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 ஓட்டு பாரு, ஓட்டு பாரு.
தெரிதா? தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க.
பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எவ்வளோ ஃபிஷ் பிடிச்சிருக்கேன். இதில் கேட் ஃபிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுலே பெருசு. ஸோ அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிவடைகிறது. உங்களுக்கு எந்த ஃபிஷ் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்களும் இந்த மாதிரி எதனா ஃபிஷிங் பண்ணியிருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனலை லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.